காதலிக்காக எடுக்கப்பட்ட படம். நடிக்க மறுத்த ரஜினி ஹீரோவாக உருவெடுத்தார் ஒரு இயக்குனர், அவர்தான் டி ராஜேந்தர். ரஜினிக்காக சொன்ன கதையில் அவர் நடிக்க மறுக்கவே பின்னர் தானே ஹீரோவாக டி ராஜேந்தர் நடித்த படம்தான் uyirullavarai usha. இந்த படத்தை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தகவலை பார்க்கலாம். இந்த படத்துக்கு முன்னர் தமிழ் சினிமாவில் கல்ட் கிளாசிக்காக அமைந்த ரயில் பயணங்களில் உள்பட சில படங்களை இயக்கியிருந்தார் டி ராஜேந்தர். அதுவரை தனது படங்களிலெல்லாம் கேமியோ ரோல், கௌரவ வேடம், கதாபாத்திரத்தில் தோன்றி வந்த டி ராஜேந்தர் ஹீரோவாக படம் முழுக்க தோன்றியது உயிர் uyirullavarai usha படத்தில்தான். வழக்கமாக தனது படங்களில் இயக்கம், எழுத்து பணிகள் மட்டுமில்லாமல் ஒளிப்பதிவு, எடிட்டிங், இசை, பாடல் உள்பட அனைத்தையும் செய்து வந்த டி ராஜேந்தர் இந்த படத்தில் மூலம் முதல் முதலாக பிரதான கதாபாத்திரத்தில் நடிப்பிலும் பட்டைய கிளப்பினார். அதுவரை தமிழ் சினிமாவில் ஹீரோவுக்காக இருந்த இலக்கணங்களையெல்லாம் உடைத்தெறியும் விதமாக தாடியுடன் கூடிய லுக்கும் வித்தியாசமான பாடி லாங்குவேஜும் உடன் கூடிய நடிப்பையும் வெளிப்படுத்தி T Rajendar ஸ்டைல் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினார். uyirullavarai usha படம்தான் T Rajendar Thanjai cine arts என்ற பெயரில் தானே தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி முதன்முறையாக தயாரித்த படமாகவும் அந்த படம் அமைந்தது. தனது காதலியின் பெயரையே படத்தின் டைட்டிலாக வைத்து டி ராஜேந்தர் எடுத்திருந்த இந்த படம் நடிகர் கங்கா, நளினி ஆகியோர் தமிழ் சினிமாவில் அறிமுகங்களாக தோன்றினர். அதுபோல் பிரமாண்ட செட்டமைப்பதில் டி ராஜேந்தர் தனித்துவமானவர் என்ற ஃபார்முலா தொடங்கியதும் இந்த படத்திலிருந்துதான். இந்த படத்தின் கதையை ரஜினியை மனதில் வைத்துதான் டி ராஜேந்தர் உருவாக்கியிருந்ததாக கூறியிருந்தார். அவர் நடிக்க முடியாமல் போனதால் வேறு வழியின்றி தானே தனது காதலியின் நினைவாக எடுக்க நினைத்த படத்தில் வேறு ஹீரோவை நடிக்க வைப்பதற்கு பதிலாக தானே ஹீரோவாக தோன்றி சிறப்பான நடிப்பின் மூலம் அனைவரையும் ரசிகர்களையும் கவர்ந்தார். படத்துக்கு டி ராஜேந்தர் தான் பாடல் எழுதி இசையமைத்தார். மேகம் வந்து ராகம், இந்திரலோகத்து சுந்தரி, கட்டடிப்போம் போன்ற பாடல்கள் அந்த கால இலசுகளை தாளம் போட வைத்தது. பாடகர் கே ஜே ஜேசுதாஸ் குரலில் vaigaokarai kaatre நில்லு பாடல் காலத்தால் அழியாத மெலடியாக நிலைத்து நிற்கிறது இன்றும். படம் முடிந்து ரிலீஸ் ஆவதில் பல்வேறு சிரமங்களை சந்தித்த போதிலும் வெளியான பின்னர் சூப்பர் டூப்பர் ஹிட்டாகி பாக்ஸ் ஆபீஸில் வசூலை குவித்தது. தெலுங்கு டப்பிங் செய்யப்பட்டு வெளியிடப்பட்ட இந்த படம் அங்கும் ஹிட்டானது. இந்த படம் கன்னடம், ஹிந்தி மொழிகளிலும் ரீமேக் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வெளியாகி தற்பொழுது கல்ட் கிளாசிக் காதல் திரைப்படமாக uyirullavarai usha மாறியுள்ளது. இந்த உலகில் கடைசி உயிர் இருக்கும் வரை uyirullavarai usha என்கிற காவியம் இருந்து கொண்டேதான் இருக்கும். Slow Poison யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.